நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம வெண்பாவோட சூழ்ச்சியில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஆடிட்டு இருக்காளே ரேணுகன்ற பேரில் ஒரு சுடரி, அவளுடைய ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு முடிவு கொண்டு வரணும்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவ வந்துட்டு ரொம்பவே ஆணவத்தில் அழிஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மல்லியோட கண் பார்வையிலையும் இந்த மனோகரனோட கண் பார்வையிலும் சிக்காதவ கூடிய சீக்கிரத்தில் நம்ம வெண்பாவோட கண் பார்வையில் சிக்குவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு கட்டிலுக்கு அடியில் வந்துட்டு மொபைல் தனியாக வச்சுட்டு இருந்தாங்களே, அதை வந்துட்டு கையும் காலமாக வந்துட்டு இப்போ சிக்க வச்சுட்டாங்க நம்ம வெண்பா குட்டி. ஏன்னா உண்மையிலே நம்ம வெண்பா குட்டியை நினச்சாலும் ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக இருக்குங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இவளுடைய சுயரூபத்தை விஜய்க்கு தெரியப்படுத்தணும். கண்டிப்பாக வந்துட்டு வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்த்த திருப்பமும் சுவாரஸ்யமும் நடக்க போகுதுங்க. ஏன்னா அந்த ரேணுகான்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஆட்டி படைச்சிட்டு இருந்தாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிற மாதிரி. ஆனால் அது எல்லாமே முழுக்க முழுக்க ட்ராமா. அவள் யார் யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்கா, எந்த ஒரு டாக்குமெண்ட்டை வந்துட்டு இந்த ஒரு ரகுன்ற பேருக்கு அனுப்பிச்சிருக்கா அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே வந்துட்டு புட்டு புட்டு நம்ம மல்லி வரப்போகிற எபிசோடில் தாங்க விஜய்க்கு தெரியப்படுத்த போகிறாங்க. ஏன்னா நம்ம வெண்பாவை வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு எடை போட்டுட்டாங்க. பிஞ்சு குழந்தை தானே, எது வந்துட்டு சாக்லேட்டுக்கு பிஸ்கெட்டுக்கு தான் அழுவா அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம வெண்பா கிட்ட இருக்கிற வித்தைகளில் ஒரு வித்தை கூட இந்த ரேணுகா கிட்ட இல்லைங்க. ஏன்னா இவ வந்துட்டு எல்லாரையும் ஏமாற்றிட்டு இருக்கோம், கண்டிப்பாக வந்துட்டு அந்த 8 கோடி ரூபாய் டெண்டர் வந்துட்டு எடுத்துக்கிட்டாவா போதும் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வெண்பாவோட சூழ்ச்சி வந்துட்டு இப்போ வரைக்குமே இந்த ஒரு வீட்டில் யாருக்குமே புரியாதுங்க. பழகுனவங்களுக்கு மட்டும்தான் புரியும். நம்ம மல்லியை வந்துட்டு ஆரம்பத்தில் இந்த ரேணுகான்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்காலே சுடரி, அவர் ரொம்பவே கேவலப்படுத்தி காயப்படுத்திட்டா. விஜய்க்கு மத்தியில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க நம்ம மல்லிக்கும் நம்ம விஜய்க்கும். ஆனால் அது எல்லாத்தையும் சுக்குநூறாக உடைச்சது மட்டும் இல்லாமல் அருவெறுப்பான நிலைமையில நம்ம வெண்பாவே வந்துட்டு அவங்க எப்போ தான் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க அப்படின்ற ஒரு நிலைமைக்கே வந்துட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னு வா, இந்த ஒரு பக்கம் ராஜேஸ்வரியும் இந்த நிஷாவும் வந்துட்டு சதி திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த மல்லி வந்துட்டு ஒரு பக்கம் அந்த கதிரேசனுக்கு மகளாக இருக்கா நடிச்சுட்டு, ஒரு பக்கம் உங்கள் அக்கா மூத்தவ இந்த சுடரி வந்துட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா கதிரேசன் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே வந்துட்டு நம்பிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி சொல்கிற ஒரு உண்மையில் இந்த சுடரியோட தலையெழுத்தே மாறப்போகுதுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த அன்னபூர்ணி வந்துட்டு ரொம்பவே பகைச்சிக்கிட்டாங்க, எவ்வளவோ வந்துட்டு கஷ்டப்பட்டாங்க இவளுடைய சுயரூபத்தை வந்துட்டு கண்டுபிடிக்கணும்னு. ஏன்னா எல்லார் மத்தியில் வந்துட்டு உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு வேஷத்தை போட்டு ரொம்ப நல்லாவே வந்துட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு இப்போ முடிவுக்கு வருது அப்படின்னு சொன்னாலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இதுக்கு மேலேயாச்சும் நம்ம விஜய் வந்துட்டு நம்ம மல்லியை புரிஞ்சுக்கணும். நம்ம வெண்பாவும் விஜயும் மல்லியும் அந்த ஒரு வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த ஒரு திருடிக்கு வந்துட்டு இவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சுங்க. ஆனால் இருந்தாலுமே இப்போ வந்துட்டு அந்த ஒரு 8 கோடி ரூபாய் டெண்டர் டாக்குமெண்ட் வந்துட்டு எங்கே வச்சிருக்கா அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணுங்க. ஏன்னா இவ மட்டும் அந்த ஒரு ரகுக்கு அந்த ஒரு டாக்குமெண்ட் அனுப்பிச்சது மட்டும் இல்லாமல் அது வந்துட்டு இன்னும் என்னென்னலாம் பண்ணுறதுக்கு இருக்காங்கன்னு தெரியாமல் ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் அளவு கடந்த நம்பிக்கை வந்துட்டு இவ மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கா, இவளை வந்துட்டு எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே சுக்குநூறாக வீணாக போகுதுன்னு நினச்சாலே ரொம்பவே வந்துட்டு கவலையாக தாங்க இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம விஜய்க்கு மத்தியில் ஒரு நல்ல பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதே சமயம் நம்ம கதிரேசன் பழைய பகையை எல்லாத்தையுமே வந்துட்டு மறந்துட்டு மல்லியோட வீட்டில் மல்லியோட கையில் வந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.